அண்ணன் திருமாவை டீ பண்ணுக்கு மட்டும்தான் நீங்க கருத்தில் வச்சிருக்கிறீங்க, அப்படித்தானே? இப்பொழுது சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், நமது வலையொலி தளத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு நாளும் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் நீடிக்கப் போவது இல்லை.
உறுதியாக சொல்றீங்க?
நூறு சதவீதம் நீடிப்பதில்லை. நான் சொல்றேன், இப்ப அண்ணன் திருமா வெளியேறுகிறார். மிகச்சிறந்த இயக்குனர் pa ranjith அவர்கள் திருவள்ளூர் தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே போட்டியிட இருக்கிறார்.
ஓ, pa ranjith போட்டியிடுறாரா?
போட்டியிடுறார், எழுதி வச்சுக்கோங்க.
ஆ.
பாரதிய ஜனதாவோடு திமுக போட்டியிட்டது. அப்ப காங்கிரசினுடைய நிலைமை இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
காங்கிரஸ் பாஜக கூட்டணி அமைந்தால் நல்லது அப்படின்னு பேச முடியுமா?
நல்லது நல்லது, மிகச்சிறப்பு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருட்டு மாடல் அரசாக டூ பாயிண்ட் ஜீரோவாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கருவறுக்க தொடங்குகிற காலம் தொடங்கிவிட்டது.
பட்டியலின மக்களுக்கு அதிகமாக அந்த அடக்கு அடக்குமுறை அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு, அது இந்த ஆட்சியில் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்றது அந்த ஒரு வருத்தம், அந்த ஒரு அதிருப்தி அவருக்கு அவருக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் யாரு? துரைமுருகனை நீக்கிட்டாங்க.
துரைமுருகன்
துரைமுருகனுக்கு அடுத்து கடும் போட்டி நிகழ்வதாக சொல்கிறார். டி ஆர் பாலுக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கனிமொழி அவர்களும் இந்த ரேஸில் இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
இருக்காங்க. ஆ ராசாவும் அதுல இருக்காங்க. ஆ ராசாவுக்கு கொடுத்துருவாங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க? சாதி. திமுகவே ஒரு சாதி கட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சாதிய இயக்கம், சாதிகளுக்கான இயக்கம். தேர்தலில் நிற்காமல் கூட போகலாம்.
ஆமாம், ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த தேர்தல் அரசியலே வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு கூட போயிடுவாங்க.
எதுக்காக இவ்வளவு வெறுப்பா பேசுறாங்கன்னு? இத்தனை ஆண்டு காலம் போராடி போராடி இந்த மக்களுடைய எழுச்சியை உருவாக்கிய எமக்கு அதில் நாலு ஜெயிச்சு உள்ள போனாங்க. தேவையான அளவுக்கு போராடி பார்த்தாங்க. அந்த நாலு எம்எல்ஏக்களும் இன்னைக்கு திமுக எம்எல்ஏக்களாக இருக்காங்க. அண்ணனுக்கு எவ்வளவு பெரிய வெறுப்பு இருக்கும். கருணாநிதிக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கு பாமக தலைவர் ஜி கே மணி பேசுறார். கைதட்டினது யாரு? முதல்ல விசிக எம்எல்ஏ. அப்ப இவங்களுடைய அஜெண்டா என்னவாக இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது பாமகவை தேடி பயணம் புறப்பட்டது. அது செல்வ பெருந்தகை அதற்கு பயன்படுத்தப்படுகிறார். எப்படி பயன்படுத்தப்படுகிறார்? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகளால் மட்டும்தான் அது முடியும். அந்த வேலையை இன்றைக்கு அண்ணன் தொடங்கி இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விரைவில் தவெகவோடு களத்தில் போட்டியிட காத்திருக்கிறது.
இப்போ thirumavalavan அவர்களுடைய பேச்சு அப்படின்றது திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வர்ற மாதிரியான ஒரு டோன்ல பேசுறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இது வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்றதுக்கான ஒரு பேச்சாக தான் இன்னைக்கு அதிகமாக விமர்சிக்கப்படுது.
டிமாண்டுக்கெல்லாம் வேலையே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் விடுதலை சிறுத்தைகளை பறையர் கட்சியாகத்தான் பார்க்கிறார்கள். எப்படி கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொடுக்க வாய்ப்பே இல்லை. சங்கத்தமிழன் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். நாங்கள் காங்கிரசுக்கு சமமாக சீட்டுகளை கேட்போம் என்று அவர் உதித்திருக்கிறதுக்கு காரணம் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், அண்ணன் திருமாவுக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தா திமுகவோட இருப்பாரா? அப்ப இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளை பகடைக்காயை பயன்படுத்தி மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து பகல் கொள்ளையை நடத்த வேண்டும் என்கிற பம்மாத்து வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போது சமீபத்தில் திமுக கூட்டணிக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கவனிச்சிட்டு இருப்பீங்க. குறிப்பாக விசிகவினுடைய தலைவர் திருமா அவர்களுடைய பேச்சு, ஒரு மேடையில் பேசும்பொழுது விருதுகள் வழங்கும் விழா, விசிகா சார்பில் விருதுகள் வழங்கும் விழாவில் அவர் பேசுகிறாரு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் போட்டியிடக்கூடிய வலிமை விசிகாவுக்கு இருக்குது. வெறும் ஆறு ஏழு சீட்டு எட்டு சீட்டுலாம் இங்கே வந்து சில பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க, டீ பண்ணு கொடுத்து ஏமாத்திடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணையில் அவர் பேசுகிறாரு. இந்த பேச்சு அப்படின்றது ஒரு பக்கம் திமுகவுக்கான ஒரு டிமாண்ட், வரக்கூடிய தேர்தலில் எங்களுடைய சீட்டுகளை அதிகப்படுத்துங்க அப்படின்றதுக்கான ஒரு டிமாண்ட், ஒரு மெசேஜாக இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் அவர் கூட்டணியை விட்டு வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதற்கு இன்னொரு காரணத்தையும் சொல்கிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வரப்போகுது, அப்படி வெளியில் வரும் பட்சத்தில் தவெக, விசிகா, தேமுதிக இந்த கட்சிகள் எல்லாமே வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே நுழைவாங்க. இப்போ அப்போ அப்படி ஒரு நுழையிற பட்சத்தில் பாமக திமுக பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற செய்திகள்லாம் ஒரு அனுமானங்களாக வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசுகிறாரு அப்படின்னா ரொம்ப கட் அண்ட் கிளியராக அந்த விஷயத்த அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. என்ன நடக்குது?
தமிழ்நாடு முழுவதும் நூற்றி முப்பத்தி ஆறு கொடிக்கம்பங்கள் திராவிட முன்னேற்றக் கழக அரசுகளால் விசிகா கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டிருக்கிறது. அண்மையிலே உயர்நீதிமன்ற ஆணையின் பிரகாரம் ஒரு கொடிக்கம்பத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற ஆணையின் பிரகாரம் அண்ணன் திருமா எழுதுகிற ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த லெட்டர் பேடில் பணி நிமித்தமோ வேலை நிமித்தமோ பணியிட மாற்றமோ பள்ளியில் சேர்க்கும் விதமோ எழுதப்படுகிற ஒவ்வொரு துறை அமைச்சர்களுடைய அந்த பொறுப்புக்கும் அனுப்பப்படுகிற கடிதங்கள் குப்பை கிடங்கில் போடப்படுகிறது. எந்த கடிதத்திற்கும் எந்த அமைச்சர்களும் மரியாதை கொடுப்பதில்லை. இருந்தாலும் அண்ணன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்ந்து பயணிக்கிறோம் என்று பேசுகிறார். ஒரு பக்கம் இன்னொன்று சொல்லிடுறாரு, நீங்கள் சொன்னீங்களே டீ பண்ணுக்காக வந்து உட்கார மாட்டோம்னு சொன்னால், அப்போ கடந்த காலங்களில் ஏதோ டீ பொண்ணு எங்கேயோ கொடுத்துருக்குறாங்கன்னு அர்த்தம் தானே, இதையே ஏமாற்றுவதற்கு கொடுத்துருக்கிறார்கள்.
ம்,
ஏண்டா அண்ணன் திருமாவை டீ பண்ணுக்கு மட்டும்தான் நீங்கள் கருத்தில் வச்சுருக்கிறீங்க, அப்படி தானே? இப்பொழுது சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், நமது வலையொலி தளத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு நாளும் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் நீடிக்கப் போவது இல்லை.
உறுதியாக சொல்கிறீங்களா?
உறுதியாக சொல்கிறேன், நான் ஓராண்டா உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேனே, நூறு சதவீதம் நீடிப்பதில்லை.
ஆ. ஆனால் இப் இப்படி பேசிட்டு வெளியில் வந்ததுக்கு பிறகு திருமாவளவன் அவர்களுடைய பேட்டி அப்படின்றது வேறுபட்டு வேறுபட்டு இருக்கே.
ஆ நீங்கள் கேட்குறது
ஏன்னா அவர் பேசுகிறாரு, நீங்கள் மேடையில் பேசுகிறதையும் கூட்டணி தொடர்பான விவகாரங்களையும் முடிச்சு போட்டு பார்க்காதீங்கன்றது.
நீங்கள் ஒரு செய்தியை பாருங்க, உள்ளார்ந்த விஷயத்தை நான் பதிவிடுகிறேன். அண்ணன் திருமா அவர்கள் நான் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறேன் என்று இதுவரை ஓராயிரம் முறை ஒப்புவித்திருக்கிறார். அது எதற்காக சொல்லுகிறார் என்றால், நாளைக்கு பிரிகிற போது உங்கள் கூட்டணியில் நாங்கள் இருந்தோம், நீடித்தோம், தொடர்ந்தோம், நீடிக்க ஆசைப்பட்டோம், தொடர ஆசைப்பட்டோம், ஆனால் வெளியேற்றியது நீங்கள் தான் என்று சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த சொல்லாடல்கள் அமைந்திருக்கிறது. அது சாதாரணமாக கடந்து விட்டு போக முடியாது. நிச்சயம் பாருங்க, திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறும் நாள் மிக வெகு விரைவில் இருக்கிறது. அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருப்பதில் முதன்மையானவன் நான். ஏன்னு கேட்குறீங்களா? அடக்குமுறைகளுக்கு உள்ளான சேரி மக்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுகளால் ஏராளம் ஏராளம் ஏராளம். தீவெட்டிப்பட்டியிலிருந்து, திரௌபதி அம்மன் கோயிலில் இருந்து, வேங்கை வயலில் இருந்து வடகாடு வரை சேரி மக்கள் பட்ட துயரங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கணக்கில் அடங்காதவை. எண்ணற்ற கொலைகள், அதில் முதன்மை கொலையாக சேரி மக்களையும் சேர்ந்து வாழ்வதற்கு உரிமை கோரிய மகத்தான மண்ணுரிமை தலைவர் அண்ணன் armstrong படுகொலை. யாருக்காக இந்த ஆட்சி நடக்கிறது? எவருக்காக நடத்துகிறீர்? தன் குடும்பத்திற்காக கோடிக்கணக்கான லட்சம் கோடிகளை கொள்ளையடித்து சாப்பிடுவதற்காக நடத்தப்படுகிற இந்த ஆட்சி முறை, வம்சாவளி வம்சாவளியாக தன்னுடைய தலைமுறைகள் தலை தோங்கி வாழ வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்துகிற இந்த திருட்டு மாடல் அரசு இந்த மண்ணிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதில் எமக்கு எல்லோருக்கும் மாற்று கருத்து இல்லை. நான் சொல்றேன், இப்ப அண்ணன் திருமா வெளியேறுகிறார். மிகச்சிறந்த இயக்குனர் pa ranjith அவர்கள் திருவள்ளூர் தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே போட்டியிட இருக்கிறார்.
ஓ, pa ranjith போட்டிடுறாரா?
போட்டியிடுறார், எழுதி வச்சுக்கோங்க.
ஆ, விசிகா சார்பில்,
நிச்சயமாக விசிகா கூட்டணி சார்பில் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் போட்டியிட இருக்கிறார், எழுதி வச்சுக்கோங்க.
கூட்டணி சார்பில்
மாரி செல்வராசுக்கும் பதவி கொடுப்பதற்கு அந்த மகத்தான மக்கள் தலைவர் திருமாவிற்கு ஆசை உண்டு. ஆனால் மா மாரி செல்வராசு இன்னும் களத்திற்கு வரவில்லை. அவர் அவரது தளத்திலிருந்து போராடி கொண்டிருக்கிறார். யதார்த்தமான உண்மையை சொல்லுகிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல, அதிமுக தவெக விசிகா கூட்டணி நூறு சதவீதம் அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசியல் கட்சிகள். கூடவே இப்போ வந்து நீங்கள் சொல்லுவீங்க, செல்வ பெருந்தகை வந்து ஐயா ராமதாஸை சந்தித்தது, அதெல்லாம்
போய் ராமதாஸ் சந்தி சந்திக்கிறாரு. இது அரசியல் பேசலை, சும்மா மரியாதை நிமித்தமாக சந்திச்சேங்கிறாரு.
அதெல்லாம் சும்மா சும்மா அதெல்லாம்.
ம்,
இப்போ அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாமக விசிகா கூட்டணியோடு திமுக போட்டியிட்டது என்று சொல்லுகிறார்.
ஆமாம்,
இப்போ நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து பாரதிய ஜனதாவோடு திமுக போட்டியிட்டது, அப்போ காங்கிரசினுடைய நிலைமை? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
காங்கிரஸ் பாஜக கூட்டணி அமைந்தால் நல்லது அப்படின்னு பேச முடியுமா?
நல்லது நல்லது, மிகச்சிறப்பு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருட்டு மாடல் அரசாக டூ பாயிண்ட் ஜீரோவாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கருவறுக்க தொடங்குகிற காலம் தொடங்கிவிட்டது.
இல்லை, அதுக்கு முக்கிய காரணம் ஏன்னா இப்போ சமீபத்தில் திருமாவளவன் அவர்களுடைய அந்த விரக்தியான பேச்சு, அவருடைய பேட்டியாக இருக்கட்டும், பேச்சுக்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவருடைய அந்த விரக்தி அப்படின்றது தொண்டர்களுடைய ஒரு குமுறலை வெளிப்படுத்துறாரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியும்.
அண்ணா நூறு சதவீதம். இப்போ
இப்போ ஆனால் இதில் முக்கியமான சம்பவங்களாக நம்ம பார்க்கப்படுறது ஏன்னா நம்மளே பல்வேறு சம்பவங்களை பேசியிருக்கிறோம். பட்டியலின மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது வேங்கிய விவகாரமாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி நடந்த மேல்பாதி விவகாரமாக இருக்கட்டும், கோயிலுக்குள்ள அனுமதி மறுக்கப்படுறது, இது மாதிரியான சம்பவங்கள் பட்டியலின மக்களுக்கு அதிகமாக அந்த அடக்கும் அடக்குமுறை அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. அது இந்த ஆட்சியில் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்றது அந்த ஒரு வருத்தம், அந்த ஒரு அதிருப்தி அவர் அவருக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் யார்? துரைமுருகனை நீக்கிட்டாங்க.
துரைமுருகன்.
துரைமுருகனுக்கு அடுத்து கடும் போட்டி நிகழ்வதாக சொல்கிறார். டிஆர் பாலுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் கனிமொழி அவர்களும் இந்த ரேஸில் இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
இருக்காங்க. ஆராசாவும் அதில் இருக்காங்க. ஆராசாவுக்கு கொடுத்துருவாங்களா? அவரை போல திராவிட
அவர் இப்போ துணை துணை பொதுச் செயலாளர் இருக்காரு.
இல்லை துணை பொதுச் செயலாளர், அடுத்து பொதுச் செயலாளர் ஆக்கணும்ல. திராவிட சிந்தனைகளை இந்த மண்ணில் அழுத்தமாக ஆழமாக பெரியாரிய சிந்தனைகளை கொண்டு போய் சேர்க்கிறதுல இன்னைக்கு முதன்மையான கள போராளியாக திமுகவில் இருக்கிறது ஆ ராசா.
ஆர்எஸ்.
வேற எவனாவது இருக்கிறானா? ஒரு ஆளை சொல்லுங்க பார்ப்போம். சேத்துரட்சகன் இலக்கியம் பேசிட்டு போயிடுவார். டிஆர் பாலுவுக்கு பேசவே தெரியாது.
ம்
அண்ணன் ஆர் ராஜாவுக்கு பொதுச் செயலர் பதவி கொடுத்துருவாங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க? சாதி. திமுகவே ஒரு சாதி கட்சி தானே.
அதை அதை மைண்டில் வச்சு தான் திமுக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நீங்கள் என் ஊரில் நீங்கள் எடுத்துக்காட்டு என் ஊரே போதுங்க. கிளை செயலாளர் ஆதிக்கவாதி, துணை செயலாளர் ஆதிக்கவாதி, மணல் கொள்ளையை திருடுறவன் ஒன்றிய இளைஞரணி, இவெல்லாம் ஆதிக்க சாதிகள். அவங்களுக்கு முக்கியத்துவம் இங்கே. எந்த தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒன்றிய செயலாளராக திமுகவில் வரவே முடியாது. துணை செயலாளர்னு ஒப்புக்கு போடுவோம். ஆனால் உழைப்பு அவனுடையதாக இருக்கும். நாற்காலியில் உட்கார்ந்து நக்கரைச்சிக்கிட்டு இருக்கிறவன் ஆதிக்கவாதி சாதியாக இருக்கும். அவனுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்கும். அதை தான் நாம் மேல் வரை பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திராவிட இயக்கம் அல்ல, அது ஒரு சாதிய இயக்கம், சாதிகளுக்கான இயக்கம். அது எப்படி வந்து தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் சரியான அனுசரணை கொடுக்கும்? கொடுக்கவே கொடுக்காது. அண்ணன் அதையெல்லாம் உணர்ந்ததால் தான் டீ காப்பின்ட்டார், பன்டீன்ட்டார். இப்போ அண்ணன் வந்து நான் கேட்குறேன், அண்ணன் ஒரு வார்த்தையை முன்னாடியே விட்டார், நாங்கள் தேர்தலில் நிற்காமல் கூட போகலாம்.
ஆமாம், ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த தேர்தல் அரசியலே வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு கூட போயிடலாம்ன்றாரு.
எதுக்காக இவ்வளவு வெறுப்பாக பேசுகிறாங்க அண்ணன்? இத்தனை ஆண்டு காலம் போராடி போராடி இந்த மக்களுடைய எழுச்சியை உருவாக்கிய எமக்கு ஆறு சீட். எந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்று நினைத்து வீதி வீதியாக கத்தி வருகிறாரோ அந்த திராவிட இயக்கத்தின் தலைமை ஆறு சீட்டு கொடுக்குது. அப்போ இந்த ஆறு சீட்டு எதுக்கு? அதில் நாலு ஜெயிச்சு உள்ளே போனாங்க, தேவையான அளவுக்கு போராடி பார்த்தாங்க. அந்த நாலு எம்எல்ஏக்களும் இன்னைக்கு திமுக எம்எல்ஏக்களாக இருக்காங்க. அண்ணனுக்கு எவ்வளவு பெரிய வெறுப்பு இருக்கும். அண்ணனுடைய கனவுகளை சுமக்க வேண்டாமா இந்த நாலு எம்எல்ஏக்களும்? அண்ணனுடைய நினைவாற்றலை வலுப்படுத்த வேண்டாமா இந்த நாலு எம்எல்ஏக்கள்? எல்லாம் திமுகவில் போய் கரைஞ்சி போன மாதிரியே உட்காந்துட்டு இருக்காங்க. நாலு பேரும் உள்ள போய் கருணாநிதிக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கு பாமக தலைவர் ஜி கே மணி பேசுறார். கைதட்டினது யாரு? முதல்ல விசிகா எம்எல்ஏக்கள். அப்ப இவங்களுடைய அஜெண்டா என்னவாக இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது பாமகவை தேடி பயணம் புறப்பட்டது. அது செல்வ பெருந்தகை அதற்கு பயன்படுத்தப்படுகிறார்.
ம் ஒரு தூதுவராக அவர் செயல்படுறாரு அதில்.
எப்படி பயன்படுத்தப்படுகிறார்? மு க ஸ்டாலினுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் ஒரு ரகசிய உடன்பாடுகள் இருக்கிறது.
ம்
அது பல வகைகளில் அதை சொல்லலாம். ஆனால் armstrong மரணத்தில் சில சந்தேகங்கள் நாம் தொடர்ந்து எழுப்பி வருகிறோம். அந்த சந்தேகத்திற்குள்ளும் இது பிணைக்கப்படுகிறது என்று தான் நான் கருதுகிறேன். ஏன்னா இன்னைக்கு அண்ணன் armstrong அவர்கள் ஓராண்டாக போகிறது. உங்களிடத்தில் நான் பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அண்ணன் ஓராண்டுகளுக்கு முன்பு இதே நேரத்தில் தான் என்னோடு இருபத்தி ஏழு நிமிடங்கள் பேசியிருந்தார். இன்னொரு ஆறு நாளையில் அஞ்சு நாளையில் அவர் இறக்க போகிறாருங்கிறது தெரியாமல் தான் என்கிட்ட பேசினாரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகளால் மட்டும்தான் அது முடியும். அந்த வேலையை இன்றைக்கு அண்ணன் தொடங்கி இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க மக்கள் நல கூட்டணி விஜய் அவர்களுடைய தலைமையில் உருவாகப் போகிறது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலைமை வந்தால் மகிழ்ச்சிக்குரியது தான், வரவேற்புக்குரியது தான். அப்படி அமைஞ்சா யார் தோப்பா? ஏற்கனவே கடந்த கால படிப்பினை இரண்டாயிரத்தி பதினாறில் திமுக உணர வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் உங்களை ஒழிக்காமல் விடுறதில்லைங்கிற முடிவில் தான் நாங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். மண்ணிற்கு தேவையில்லாத இந்த இரண்டு இயக்கங்களையும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் என்கிற அந்த மாபெரும் மக்கள் இயக்கம் ஒரு மாற்று சிந்தனையை யோசிக்கிற இடத்திற்கு அதன் மகத்தான தலைவர் அண்ணன் வந்திருக்கிறார் என்றால் விரைவில் தவெக விசிகா கூட்டணி அமைவதில் மாற்று கருத்தில்லை. உறுதியோடு களத்தில் நிற்பதற்கு இரண்டு இயக்கங்களும் கைகோர்க்க காத்திருக்கிற நாள் வெகு தொலைவில் இல்லை. அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதை கச்சிதமாக அழகாக நகர்த்தி கொண்டிருக்கிறார். பாண்டிச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த முதல்வர் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பாண்டிச்சேரியில் உட்கார்ந்து தமிழக வெற்றி கழகம் முனைப்போடு வேலை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் பாண்டிச்சேரி நிச்சயம், தமிழ்நாடு நிச்சயமாக கைகோர்க்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. விடுதலை சிறுத்தைகள் என்கிற மகத்தான மக்கள் இயக்கம் விரைவில் தாவேகாவோடு களத்தில் போட்டியிட காத்திருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போ thirumavalavan அவர்களுடைய பேச்சு அப்படின்றது தொடர்ந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியில் வர மா வர்ற மாதிரியான ஒரு டோனில் பேசுகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இது வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சாக தான் இன்னைக்கு அதிகமாக விமர்சிக்கப்படுது.
டிமாண்டுக்கெல்லாம் வேலையே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் விடுதலை சிறுத்தைகளை பறையர் கட்சியாகத்தான் பார்க்கிறார்கள். எப்படி கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கொடுக்க வாய்ப்பே இல்லை. ஆறை தாண்ட மாட்டார்கள் அவர்கள். அப்படி விசிகாவை ஆறை விட்டு தாண்டினால் அங்கே மறுமலர்ச்சி திமுகவும் கேட்கும், கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் கேட்பார்கள், காங்கிரஸ் இன்னும் கூடுதலாக கேட்கும். அதுக்கு தான் அண்மையில் விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில இளைஞர் பாசறையினுடைய தலைவர் சங்கத்தமிழன் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். நாங்கள் காங்கிரசுக்கு சமமாக சீட்டுகளை கேட்போம் என்று அவர் உதித்திருக்கிறதுக்கு காரணம் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நான் கேட்குறேன், அண்ணன் திருமாவுக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தா வந்து திமுகவோட இருப்பாரா? இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளை பகடைக்காயை பயன்படுத்தி மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து பகல் கொள்ளையை நடத்த வேண்டும் என்கிற பம்மாத்து வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் அந்த பம்மாத்து வேலைகளுக்கு பணியாது என்று தான் நான் கருதுகிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் செய்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.